அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவான் எப்படி பிறந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். சப்த ரிஷிகளுள் ஒருவர் தான் வந்து காசியப முனிவர். அவருடைய மனைவி பேர் அதித்தி. அதித்தி வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டால், காசியப முனிவர் வந்து சாப்பிட்ருக்குறாங்க, அதித்தி வந்து பரிமாறிட்டுருக்குறாங்க. அந்த சமயத்தில் யாரோ ஒருவர் வந்து கதவை தட்டுறாங்க யாசகம் கேட்டு. அதித்தியும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதித்தி நிறைமாத கர்ப்பிணி அல்லவா, அவங்களால ஸ்பீடாக நடக்க முடியல, கொஞ்சம் மெதுவாக தான் நடந்து போகிறாங்க. யாசகம் கேட்ட வந்தவர் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இவ்வளோ தாமதமாக கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லி கோபப்பட்டு, உங்கள் வயிற்றில் வர இருக்கிற குழந்தை அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுட்டு போயிடுறார். இதை கேட்டு அதிர்ந்து போன அதித்தி காசியப முனிவர்கிட்ட போய், தன் கணவர்கிட்ட போய் அழுகுறாங்க. உடனே வந்து காசியப முனிவர் வந்து தவம் இருந்து, நமக்கு பிறக்க போகிற குழந்தை பிரகாசமாக இருக்கும், அழிவில்லாத குழந்தை அப்படின்னு சொல்லி அதித்தி வயிற்றில் கை வச்சு ஆசீர்வதிக்கிறார். அதே மாதிரி காசியப முனிவருக்கும் அதித்திக்கும் சூரிய பகவான் பிறக்கின்றார். சூரிய பகவான் அழிவில்லாதவர். இன்றும் நமக்காக சூரிய பகவான் பிரகாசமாக உதிக்கின்றார். நம்ம வருங்கால நம்ம குழந்தைகள், நம்ம குழந்தைகளோட குழந்தைகளோட குழந்தைகள் எல்லாருமே சூரிய பகவானை பார்க்கலாம். ஏன்னா சூரிய பகவானுக்கு அழிவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவின் அவதாரம் நம்ம சூரிய பகவான். விஷ்ணு வந்து சூரிய பகவானுக்கு 7 குதிரைகள் பூட்டப்பட்ட ரதத்தை பரிசாக வழங்கினார் அப்படின்னு புராணத்தில் கூறப்பட்டு வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பெருமாளின் நாராயணசுவாமி இருக்காங்கல்ல, அவருடைய வலது கண் தான் சூரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு சூரிய பகவான் பிறந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.